சில பேருக்கு தலையில அங்கங்க வெள்ளை முடி இருக்கும். என்ன கேட்பாங்கன்னா, தேன் பட்டுருச்சா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா தேன் பட்டா முடி நரைக்கும்னு சில பேர் சொல்லியிருப்பாங்க. இது யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னா seventies, eighties, nineties, early two K கிட்ஸுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ உங்களுக்கு தெரிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா இப்போ இயற்கையான தேன் கூடும் கம்மியாயிருச்சு, தேனீக்களோட எண்ணிக்கையும் குறைஞ்சிருச்சு. என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம தேன் சாப்பிட்டுட்டு அந்த தேனை நம்ம தலையில தேய்ச்சாலோ இல்லை வேற எங்கேயும் தேய்க்கும் போது அவங்களோட முடி எல்லாமே நரைச்சு போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அறிவியல் ரீதியா தேன் பட்டா முடி நரைக்கணும்னு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. என்ன அதுல பாத்தீங்கன்னா, தேன்ல குளுக்கோஸ் ஆக்சைடு ஒரு கண்டென்ட் இருக்கு. அதை நம்ம தேனை வந்து தலையில தேய்க்கும் போது முடியில் உள்ள ஈரப்பதத்தினாலேயோ அல்லது காற்றில் உள்ள ஈரப்பதத்தினாலேயோ அது ஹைட்ரஜன் பெராக்சைடா மாறிடும். அது கூட சேர்ந்து அது ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட்டாகவும் மாறும். நம்ம முடியை அது நரமுடி ஆக்குற அளவுக்கு அது ப்ளீச்சிங் ஏஜென்ட்டாக கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ரொம்ப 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 ரொம்பவே கம்மியாக தான் அந்த ஹைட்ரஜன் பெராக்சைடாக இருக்கும். நம்ம முடியல பட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதனால அதுக்கப்புறம் யாராவது தேன் முட்டா நரைக்குன்னு சொன்னால் நம்பாதீங்க. அவங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க இது மாதிரி ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம போடுற ஹேர் ஜெல்லு, ஹேர் மாய்ஸ்சர், நம்ம தலைக்கு போடுற ப்ராடக்ட் எல்லாத்துலேயுமே தேனு ஒரு இன்க்ரீடியண்ட்டாக இருக்குது. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடி ஷைனிங்காகவும் முடி நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்காகவுமே இவங்க தேனை ஒரு இன்க்ரீடியண்ட்டாக ஆட் பண்ணுறாங்க. இப்படி தேன் பட்டு முடி நரைக்குது அப்படின்னா அவங்க இதை ஆட் பண்ண அவசியமே கிடையாது. இதே தெரிஞ்சுக்கலாம், இது எல்லாமே ஒரு கட்டுக்கதைன்னு சொல்லிட்டு. எப்படியும் உங்கள் ஸ்கூல் டேஸ்லேயோ இல்லை உங்கள் ஊர் பசங்களையோ எவனா நீங்கள் தடவை போயிருப்பீங்க தேனை, இல்லை அவன் உங்களை தடவை வந்திருப்பான். இந்த மாதிரி உங்களை எவனா சொல்லி ஏமாத்திருப்பான். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி அவங்களாம் மென்ஷன் பண்ணி விடுங்க. யாரெல்லாம் இப்போ வரைக்கும் இது உண்மைன்னு நம்பிட்டு இருக்கீங்க?